இப்போ எப்படி இருக்க?
நல்லா இருக்குங்க ஐயா.
கொஞ்சம் லூசு விழுந்திருக்கா?
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி இந்த வாதம் சம்பந்தப்பட்டது எல்லாருமே சொல்கிறேன், மூலிகை மருந்தை வாங்கி முதல்ல தேய்ங்க. மூலிகை மருந்தை வாங்கி தேய்ச்சிட்டு புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மருந்தை தேய்ச்சிட்டு திருப்பி தேவைப்படல வந்து பாருங்கள். இந்த எமர்ஜென்சி கேஸு, இந்த எலும்பு முறிவு சம்மந்தம்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி இந்த மூலிகை நீங்கள் தேய்ச்சி பாட்டு திருப்பி வந்து இன்னொருக்க வந்து காமிங்க. அதே போல் என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி பேசுகிறேன். அதாவது சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சித்தா வைத்தியசாலை சித்தாவில் இருந்து செயலாளர் என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரு ரொம்ப வருஷமாக. அதே மாதிரி பொருளாளர் ரொம்ப மோசமாக தொந்தரவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸில் ஒரு குண்டா ஒரு வளர்ந்தவன் இருப்பேன், பணம் ஏகப்பட்ட வாட்டி என்னை அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. கேட்டால் ஐயா செயலாளர் வாங்கிட்டு சொன்னாலும் சொல்லி செயலாளர் என் கையில் கொடுக்காத அவர் கையில் விடணும் அப்படின்னு வாங்குறாரு. நானும் போனால் போதுன்னு பொறுத்து போய் பொறுத்து போய் பார்த்தா மறுபடியும் மறுபடியும் சிவகங்கை மாவட்டம் சித்தா ஆஃபீஸு என்னை ரொம்ப தொந்தரவு வண்டிய. அம்மா, இந்த மக்கள் சேவை உங்களுக்கு செய்ய வேண்டாமா? இந்த ஆபீசர் செய்ய வேண்டாம்ங்கிறாரு. உங்களுக்கு நான் அந்த சேவை செய்வா எப்படி? அவர் வந்து என்னை தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சிவகங்கை மாவட்டம் ஐயா சித்தா ஆபீசர் வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்றாரு, செயலாளர் பொருளாளர். என்ன சொல்றீங்க மக்களே? இந்த சேவை செய்வா நான் வீட்டில் போய் படுத்துக்குவா? செய்யவா வேண்டாமா?